ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, சின்னதாக? அந்த மாதிரி எனக்கும் ஒரு சின்ன ஆசை தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு சின்ன குடிசை வீட்டில் சுற்றி நல்லா காற்றோட்டமாக தனியாக ஒரு வீட்டில் அழகாக ஒரு மண் மண் தரையோட சூப்பராக ஒரு மண் பாத்திரத்தில் சமைச்சி சாப்பிட்டுக்கின்னு அட்லீஸ்ட் லைஃப் ஃபுல்லாக நம்ம அப்படிலாம் பண்ணலைனாலும் ஒரு வாரத்தில் இல்லை மாதத்துல ஒரு நாளாவது அந்த மாதிரி ஒரு லைஃப்பை வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை தான். அந்த ஆசை வந்து நிறைவேறுமா என்னான்னு தெரியல. நானே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லினே இருப்பேன், அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்த கொஞ்சம் சின்னதாக ஒரு அழகாக ஒரு மண் வீடு கட்டி குடிசை வீடு நல்லா காற்றோட்டமாக கட்டுங்க அப்படின்னு. ஆனால் அவர் வந்து அதெல்லாம் சேஃப்டி இருக்காது, நம்ம நிலத்துலே போய் கட்டினாலும் அதெல்லாம் அங்கெல்லாம் சேஃப்டி இல்லை, அதெல்லாம் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரி ஃப்யூச்சரில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு சமாதானப்படுத்தி வச்சுருக்காங்க. என்ன நடக்குமா என்னான்னு தெரியல. இந்த மாதிரி லைஃப் வந்து நம்ம வந்து டெய்லியுமே என்ஜாய் பண்ண முடியலனாலும் என்றைக்காவது ஒரு நாள் போய்ட்டு அந்த லைஃப் வந்து நம்ம வாழ்ந்தாலே அது ஒரு நம்மளுக்கு சொர்க்கம் மாதிரி தான். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த லைஃப் வந்து கிராமத்து வாழ்க்கை வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அப்போல்லாம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, நல்லா படிங்க நல்லா படிங்க, படித்தாக்கா இந்த உலகமே உங்கள் உள்ளங்கையில் அப்படின்வாங்க. ஆனால் அப்போ புரியல, இப்போ புரியுது. ஏன்னா இப்போ நல்லா படிச்சிருந்தவங்க தான் செல்லில் வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து கற்றுக்க முடியுது. அதில் வந்து நம்ம வந்து பேசிக்காக தான் நம்ம படித்தவங்க சுமாராக படித்தவங்களுக்கு பேசிக்காக தான் நம்ம அதில் வந்து யூஸ் பண்ண தெரியும். ஆனால் நல்லா படிச்சிருந்தால் அதில் நிறையாவே வந்து நல்ல விதமாக நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஓ, இதுதான் வந்து அப்போ சொன்னாங்களோ நம்ம பெரியவங்கெல்லாம், நல்லா படித்தாக்கா உங்கள் உள்ளங்கையிலே உங்கள் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அந்த செல்ஃபோன் இருந்தாலே போதுங்க, நம்ம எங்கே போகலாம் அப்படின்ற வரைக்கும் நமக்கு வழி காட்டுது. அதே சமயம் எவ்வளோ நல்ல விஷயங்களை அதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் வந்து இதுதான் சொன்னாங்க போல இருக்குதுன்னு இப்போ புரியுது. இந்த மாதிரி லைஃப் வாழறதுக்கு நம்ம வந்து உண்மையிலே கொடுத்து வச்சிரோம். நான் நிறையா வந்து வீடியோவில் பார்ப்பேன், இந்த மாதிரி ஒரு தனி வீடாக அழகாக வாழறவங்க சொர்க்கம், கொடுத்து வச்சவங்க அப்படின்னு இருக்கும். ஆனால் வந்து அந்த மாதிரி உண்மையிலே வந்து இய இயற்கையிலே வாழறவங்க கம்மி தான். அந்த மாதிரி ஒரு லைஃப் பிடிக்க பிடிக்காம தான் வேறு வந்து அப்டேட் ஆன மாதிரி கேஸ் அடுப்பு, ஒரு சிமெண்ட்டு தரை, அந்த மாதிரி லைஃபே எல்லாமே மாறிடுச்சு. டோட்டலாகவே எல்லாம் அப்படியே ஆப்போசிட்டாகவே மாறிடுது. இனிமேல் அப்படி ஒரு லைஃப் வருமா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்படி இப்படியே பழகுனவங்க நம்மளாம் வந்து அந்த காலத்தில் அந்த ஒரு லைஃபே பழகி வந்தவங்க.
அவங்களே வந்து இந்த மாதிரி வாழணுன்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. அதனால் வந்து இப்போ போயிட்டு அது வந்து ஜீரோலேருந்து வர மாதிரி தான் இருக்கும். அந்த லைஃப் வந்து கண்டிப்பாக திரும்பி வருமா அப்படின்றது தெரியல. நம்ம வேணால் அதை வந்து இப்படிலாம் இருந்தோம் அப்படின்றத ஒரு சிலதை வந்து ஒரு சில நேரத்துக்கு நம்ம சொல்லிக்கலாம், பார்த்துக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு வீடுலாம் இப்போ வந்து ஒரு வீடியோவிலவே இல்லை, வந்து எங்கேயோ பார்த்து ரசிக்கிறதோட சரி. ஆனால் நேரில் வந்து ஒரு சில கிராமங்கள் தான் இருக்குது. நிறைய வீட்டில் வந்து மாடி வீடு, சிமெண்ட்டு தரை இப்படி தான் வந்து நிறையாவே மாறிடுது. அதேமாதிரி ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு அப்போல்லாம் பாட்டின்னு வீட்டில் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, பாட்டி தாத்தா அப்படின்னு. பாட்டிலாம் வந்து என்ன செஞ்சு தருவாங்க, ஒரு அரிசி மாவு உருண்டை, வெண்ணெய் புட்டு, அந்த மாதிரிலாம் வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணி தருவாங்க ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு. அம்மாலாம் வேறு வேலையெல்லாம் இருந்து வேலை வேலையாக இருந்தாலும் பாட்டிங்க வந்து கண்டிப்பாக வந்து பிள்ளைங்க இந்த டைமுக்கு வருவாங்க அப்படின்னு எல்லார் வீட்லேயுமே பாட்டிங்க ஏதாவது ஒரு இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு தருவாங்க. ராகி அடை, அந்த ராகி மாவுலேயே இனிப்பு உருண்டை செஞ்சு தருவாங்க. அந்த மாதிரி வந்து நிறையவே அப்போ இருந்த பெரியவங்களாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கூட்டு வரப்பே இப்போ நிறையா அம்மாக்கள்லாம் என்ன பண்ணுறோம், கடைக்கு தான் கூட்டுட்டு போகிறோம். அவங்க தேவையானதை செலக்ட் பண்ணி வாங்குறாங்க, வாங்கி கொடுத்து கூட்டின்னு வந்துடுறோம். நமக்கு வேலை ஈஸியாகிடுது. பிள்ளைங்களும் ஹெல்த்தான ஒரு சாப்பாடா அப்படின்றதுனா இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்களோ சாப்பிட்டு பீஸா, பர்கர், பானிபூரி இப்படி தான் வந்து இப்போ இருக்கிற பிள்ளைங்க வந்து விரும்புகிறாங்க. இப்போல்லாம் வந்து பசங்களுக்கு அது என்னன்னே தெரியல. அப்படி அதுதான் சொல்ல வ வரேன் நான். பசங்களுக்கு இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தான ஃபுட்டு இது அப்படின்னு தெரியும். இவ்வளோ சொல்லிவிட்டு நானுமே இன்றைக்கி வந்து பசங்க பானிபூரி தான் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பானிபூரி தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் மாடிக்கு போய்ட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு போனேன். ஒன்றும் எனக்கு வந்து மூடே இல்லை. சரி போயிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன், இன்னொரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.